ரொம்ப டேஸ்டான பூசணிக்காய் அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். நெய் சூடானதுக்கப்புறமா நான் இன்றைக்கி ஒரு கப் அளவு மஞ்சள் பூசணியை நல்லா இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுருக்கேன். நீ உங்களுக்கு திருவணுன்னாலும் நீங்கள் திருவியும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாப் பண்ணதுக்கப்புறமா நம்ம நல்லா அந்த நெய்யில் வந்துட்டு வதக்கி விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வேக விட்டுக்கலாம். இப்போது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், ஓரளவு பூசணிக்காய் எல்லாமே வந்துட்டு சாஃப்ட் ஆயிடுச்சு. அதை இன்னோடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திருப்பி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போது பாருங்கள், இது நல்லாவே வெந்துருச்சு. இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை மேஷரை வச்சு மசிச்சு விட்டுருங்க. இப்போது இது கூட கால் கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுடைய பூசணிக்காவோட அளவை பொறுத்து நீங்கள் சர்க்கரையோட அளவை கூட்டிக்கலாம், இல்லாட்டி குறைச்சிக்கலாம். இதுக்கு கால் கப் அளவு சரியாக இருந்தது. அடுத்து ஒரு நெய்யில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கேஷ்யூவை நல்லா வறுத்து அதையும் வந்து இந்த பூசணிக்காயோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்துட்டு அந்த நெய்யும் அந்த சர்க்கரை எல்லாமே வந்துட்டு நல்லா அந்த பூசணிக்காயோட மிக்ஸ் ஆகிற அளவு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா வந்து நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே இல்லாமல் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அருமையான அல்வா ரெடி ஆகிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Keerthi's Kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.